அன்பு நேயர்களே, வணக்கம். இந்த பதிவிலே நலம் தரும் நரசிம்ம மந்திரத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இது ரொம்ப முக்கியமான பதிவு. பொதுவாகவே பிரதோஷ காலங்களிலே எப்படி நம்ம சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுகிறோமோ அதை போல ஒவ்வொரு பிரதோஷத்திலும் நரசிம்மரை வழிபடுவது சாலச் சிறந்தது. அது சகல நன்மையையும் தரக்கூடியது. நாளை என்பது நரசிம்மனிடத்திலே இல்லை. பொதுவாகவே ஒரு பிரார்த்தனை உடனடியாக பலிக்க வேண்டும் என்று சொன்னால் நரசிம்ம வழிபாட்டை விட ஒரு சிறந்த வழிபாடு கிடையவே கிடையாது. நாளை என்பது நரசிம்மனிடத்திலே கிடையவே கிடையாது. பிரகலாதனுடைய வாக்கை காப்பாற்றுவதற்காக நரசிம்மர் தோன்றினார். ஒரு காரியம் ஆக வேண்டும் என்று சொன்னால் 48 நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். இது முக்காலும் உண்மை. அந்த நரசிம்மருக்கான மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபடுவதன் மூலமாக நிச்சயமாக என்ன ஆகும்? உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் சால்வ் ஆகும். அவருக்கு வேண்டிய பானகம் வைக்கலாம், இளநீர் வைக்கலாம். பொதுவாகவே பார்த்தோம்னா அவருக்கு துளசி மாலையை சாற்ற வேண்டும், நெய் விளக்கு தீபம் போட வேண்டும். இவைகளெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம், ஒரு பிரார்த்தனை மந்திரம். இது வேறு எந்த இடத்திலும் நீங்கள் இதுவரை காண முடியாதது. அற்புதமான ஒரு பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை நீங்கள் செய்யுங்கள். இந்த பிரார்த்தனையை நீங்கள் ஓடவிட்டு நீங்கள் வழிபாடு நடத்தலாம். இல்லாவிட்டால் நீங்கள் கூடவே சொல்லிக்கொண்டு இந்த வழிபாடு நடத்தலாம். காதால் கேட்கலாம். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் வருகின்றதோ இந்த பிரார்த்தனை மந்திரத்தை கேட்டால் போதும். இந்த பிரார்த்தனை மந்திரம் மிக மிக வலிமையானது. நரசிம்மருடைய அந்த குணங்களையும் நரசிம்மருடைய அவருடைய கருணையையும் சொல்ல வல்லது. இப்பொழுது அந்த நரசிம்ம மந்திரத்தை நாம் காதார கேட்போம். ஓம் ஓம். நாளை நாளை என்ற வேளை இனி இல்லை. நரசிம்மனை நாடும் மனதில் துன்பம் தொல்லை துக்கமில்லை, துயரம் இல்லை இல்லை இனி இல்லை. காலை வேளை கைகூப்பி சரண் சரண் நின் திருபடி சரணெனச் சொல்ல தேவை தேவை வணங்க திக்கெங்கும் பயமில்லை. சனிதோஷம் கிரகதோஷம் முனிதோஷம் சாபதோஷ பாபதோஷ சர்வதோஷ நிபர்த்தம் தந்து சர்வமங்கலம் தரும் தேவே நிரசிம்மமூர்த்தியே. சரண் சரணாகி நின் மூலபாத தரிசனம் கண்டு உள்ளம் மகிழ்ந்து மலர்ந்து உன்மத்தமாகி உயரும் வாழ்வு துயரம் நீங்கி ஓம் உக்ரம் வீரமகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரமிருத்தமிருத்தும் நமாம்யகம்.
எனும் ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்ம மூல மந்திரம் எண்ணில் கோடி கோடி என தினம் ஜபிக்க என் நாவில் ஊறும் நல்லமுதம் நற்சுவை நலம் குணம் கண்டடைந்து நலம் பெற்றேன் இனி. துயரகன்று தோஷமகன்று விதியின் வழிமாற்றி வினை தீர்ந்து பாரமாய பழவினை பற்றறுத்து என்னைத் தன் பாரமாக்கி வைத்தான் நிருசிம்ம மகாபிரபு. தேவதேவே நின் திருவடி சரணம் சரணம் எனச் செப்பினேன் சிந்தை செய்தேன். பிரகலாத வரத மகா பிரபோ தெள்ளிய சிங்கதேவே செங்கட்சிய வரதா நலம் தா குணம் தா பலம் தா ஆயுள் ஐஸ்வர்ய சகல நலம் தா தா என்று கேட்கும் முன் கருணை விழி மலர்ந்து காட்டும் முகம் மலர்ந்து திருவடி காட்டி அபயம் அபயம் என வந்து அப்பயம் நீக்கிய வரதனே போற்றி போற்றி. ஓம் நிருசிம்மபூஹு ஸ்ரீமான் அம்ருத்யுஹு சர்வத்ருக் சிம்ஹ சந்தாத சந்திமான் ஸ்திர அஜக துர்மர்ஷண சாஸ்தா விஷ்ணுதாத்மா சுராரிகா போற்றி போற்றி என அனந்தனின் ஆயிர ஆயிர நாமங்களில் சில சொல்ல வாழ்த்தும் என்பாய் வணங்கும் தலை நினைக்கும் நெஞ்சம் தண்டம் போல் சாய்ந்து சரணடையும் என் ஆன்மா. சித்திரை சுவாதியில் உதித்த செழுஞ்சுடரே வித்தகனே வேதச் சுவையே பயனே விழுமிய பொருளே வேதியர் வணங்கும் தேவே சிங்கமுகப் பெருமானே சீர்வணக்கம். பொன்பெயரோன் மார்பிடந்த விங்கோத வண்ணர் விரல் கொண்டு என் இதயம் திறந்து இனிதாக எழுந்தருள்க. புரி உருகை பற்றி ஓர் பொன்னாழி ஏந்தி அறிவுருவம் ஆள் உருவமாகி எரிவுருவ வண்ணத்தான் மார்பிடந்த மாலடியை அல்லால் மனம் நினையாவேர் ஒருவனையே. ஓம் என் தாய் நரசிம்ஹா, என் தந்தை நரசிம்ஹா, என் சேய் நரசிம்ஹா, தேவே நரசிம்ஹா, திரவியம் நரசிம்ஹா, தீந்தமிழ் நரசிம்ஹா, போய் இனி ஒருவரை அண்டியாவது ஏதுமில்லை. அனல் விழிபட்டு அடங்கும் பாபவினை, சுட்டும் விழிபட்டு தொலையும் சாபவினை, புனலாயருள் சுரக்க புது வாழ்வு என் வாழ்வு அணைப்பாய் ஐயா இவ்வடியேன் நின் பொருளே. களைவாய் துன்பம் நீ களையாது பொழிந்தால் பின் களைவார் யாரையா கதிவேர் யாரெனக்கு. சரணே சரணென்று சாற்றிய தமிழ் மாலை பரனே நின் பாதம் பற்றியே நிற்கின்றேன். அலையாயன் மனது அடங்கி நின் பாதமலர் தொழுதே நிற்கின்றேன் தூயவனே சரணப்பா. எதுவாயிருந்தாலும் நீ இன்றி துணையில்லை, என் வாழ்வு உன் வசமே நிருசிம்மாடி போற்றி. வாழிய வள்ளல் திருவடிகள், வாழிய நரசிம்மன் மலரடிகள், வாழிய லக்ஷ்மி நரசிம்மன், வாழிய திருக்கண்கள் திருமுகமும், வாழிய பிரகலாதவரதன், வாழிய பாகவத பக்தி யோகம். ஓம். இந்த மந்திரத்தை காதாலே கேட்க உங்களுடைய பாபவினை அத்தனையும் அகலும், சாபவினை நீங்கும், சத்ருபயம் நீங்கும், நோய்கள் நீங்கும், வறுமை அகலும், கடன்கள் அடைபடும், செல்வம் சேரும், அனைத்து நலன்களும் கிடைக்கும். அந்த நரசிம்மன் நம் எல்லோரையும் காப்பானாக.